அமெரிக்க துணை அதிபர் இந்தியா வந்திருக்க நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ அமெரிக்கா இது இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற நாடு, அமெரிக்க அதிபர் வரும்போதே இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னா எப்படி அப்படின்ற ஒரு தோற்றம். போய் Modi கிட்ட சொல்லு அதுனா அந்த அப்பாவி அவன் டூரிஸ்ட்டு, அவங்க சுற்றி பார்க்க வந்தவன். அதில் ஒரு இளைஞன் கல்யாணம் ஆகி 16 நாள் ஆகுது. இந்திய கப்பற்படையில் வேலை செய்கிற ஒரு அதிகாரி சுட்டுக் கொல்லப்படுறான். ஒருத்தன் மனைவி கண்ணெதிரிலேயே அவன் வந்து முஸ்லீமா என்னன்னு பார்த்துட்டு சுடுறாங்க. இந்த ஆக்கிரமிப்பு Kashmir சொல்கின்ற இந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே உள்ளே புகுந்து மக்களோட மக்களாக கலந்துக்கிட்டு அதில் சில பேரை தயார் பண்ணி இந்த தீவிரவாத செயலில் ஈடுபடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இராணுவ வீரர்கள் மாதிரி அந்த உடையில் வந்து AK-47 54லாம் கொண்டு வந்து சுட்டது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இது இன்னொரு பக்கம் பார்த்தா உளவுத்துறையுடைய ஃபெயிலியர்னு சொல்லலாம். மசூத் அசார் வந்து ஏற்கனவே ஒரு குற்ற வழக்கில் மாட்டி ஜெயிலில் இருக்கிறான் பீகாரில். 99ல் காட்மண்ட்லேருந்து போன விமானத்தை கடத்துறாங்க, இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை.
இவர் வெளியே விடக்கூடிய
கந்தஹாரில் அது போய் இறங்குது. ஒரு 287 பயணிகளை பணைய கைதிகளாக வச்சுக்கிட்டு 3 தீவிரவாதிகளை விடுவிக்க சொல்கிறாங்க. வேறு வழியில் இந்தியா அந்த நேரத்தில் விடுவிக்குது, வாஜ்பாய் கவர்மெண்ட்டு. அந்த விடுவிச்சதில் முக்கியமான ஒரு நபர் மசூத் அசார். அது எவ்வளோ பெரிய தவறுன்னு அப்புறம் நமக்கு தான் பெரிய தவறு அது. மசூத் அசார் மேட்டரில் நாம் தொடர்ச்சியாக உலக நாடுகள் மத்தியில் யூஎன் கவுன்சிலு பல இதில் வந்து இவனை தீவிரவாதியாக அறிவிக்கணும், இவனை கைது பண்ணணுன்றப்போ சைனா வந்து அதுக்கு எதிராக பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தது. சைனாவே பாதித்தது மசூத் அசாருடைய இது, யூஎன்னை பாதித்தது, இது இங்கிலாண்டெல்லாம் பாதித்தது அப்படின்றப்போ அவங்க எல்லாம் அதுக்கப்புறம் அவனை சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கிறதுல முனைப்பாக இருந்தாங்க. 2019ல் 18லேயோ கிரே லிஸ்ட்டில் கொண்டு வராங்க பாகிஸ்தான். அதுக்கப்புறம் அவனுடைய பொருளாதாரம் சுத்தமாக அடிபடுது. அப்போ ஒன்றும் இல்லாமல் போய் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அப்புறம் இந்தியா போன்ற நாடுகளே இப்போ சரியாக இருக்காங்க, கொஞ்சம் பண்ணுறாங்கன்ட்டு 2022ல் கிரே லிஸ்ட்லேருந்து தூக்குறாங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுக்குது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபிசன் தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலிஃப் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேன்.
எப்போதும் இந்த நாட்டில் வந்து மதத்தை வைத்து அரசியல் தான் இந்த இந்திய அரசினுடைய ஒரு மைய நீரோட்டமாக இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு தீனி போடுற வகையிலே 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதல், 47 வீரர்கள் இறந்தார்கள். அதில் எப்படி வந்து அரசியல் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். இப்போதும் அதே போல் Kashmir இல் ஒரு தாக்குதல். இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் என்னென்னலாம் பேசப்படுதுன்னா, அதில் பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவை சுட்டு அந்த மகள் பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் வந்து Modi க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இஸ்லாத்துடைய குரான்ல இருக்கக்கூடிய ஒரு வசனங்களை சொல்லுங்க, அல்லாஹ் வாழ்கன்னு சொல்லுங்க, இது மாதிரியெல்லாம் சொல்லுங்க இப்படின்னு கேட்டு வந்து சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. முதல்ல இந்த தாக்குதலை எப்படி பார்க்குறீங்க? அதுக்கப்புறம் இந்த தாக்குதலை தொடர்ந்து இவர்கள் கையில் எடுத்து இருக்கக்கூடிய இந்த அரசியல் போக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு 2-3 விஷயம் உங்கள்கிட்ட நான் மாறுபடுறேன். ஒன்று, நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்று சொன்னோன்னா இந்த விஷயத்தை அங்கே சொல்லுன்னா நான் ஒன்று கூட்டியோ குறைச்சோ சொல்லுவேன், அங்கே ஒருத்தர் கூட்டியோ குறைச்சோ சொல்லுவார்.
ம். ம்.
இது இயல்பு. இதை ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் எனக்கு என்னென்னு மாற்றி சொல்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
நீதிமன்ற தீர்ப்புகளே தனக்கென தனக்கு இஷ்டத்துக்கு சொல்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
வக்போர்டு மசோதா பார்த்தீங்கன்னா தடை விதித்தார்கள், இடைக்கால தடைன்னுலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக அது கிடையாது. ஒழுங்காக படித்தா வக்கீல்களே சொல்கிறாங்க, இடைக்கால தடை விதிப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை விதிக்காதீங்க ஐயா, நாங்கள் அதை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னோன்னா ரைட்டு, 5ஆம் தேதி ஏறுங்க, அதில் உங்கள் பதிலுரை வைங்க, அது வரைக்கும் எதையுமே பண்ணக்கூடாது, இந்த விஷயங்கள்ல இந்த 2 இது பண்ணக்கூடாதுன்றாங்க.
ம். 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 எதுவுமே பண்ண ம்.
இது எப்படி இடைக்கால தடை ஆகும்? வாதாடாதவர்களே நாங்கள் வாதாடினோம்னு வந்து வெளியில் பெருமை சொல்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ இது மாதிரி முக்கியமான விஷயங்கள், ஊருக்கே தெரிகிற விஷயங்களே எதுனா, அங்கே 2 பேருக்கு இடையே நடந்த உரையாடலை வந்து எனக்கு என்னென்னு மாற்றலாம். அங்கே என்ன நடந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, முஸ்லீமான்னு கேட்டுட்டு சுட்டாங்க, குரான் வசனம் சொல்ல சொன்னாங்க, சுட்டாங்க.
ம். ம்.
மூணாவது, என்னையும் கொன்றுங்கன்னு மனைவி சொன்னப்போ Modi கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இதுதான் வந்தது முதல்ல. அப்புறம் அதுக்கு கண்ணு காது மூக்கெலாம் வச்சு இதாகும்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டால் ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன், மதவாத அடிப்படையில் தான் அரசியல் தீர்மானிக்கப்படுகிறதா அப்படின்னா, அப்படி கட்டமைக்க முயல்கிறார்கள்.
ம். ம்.
இந்தியாவில் ஒவ்வொரு தடவையும் அது தோல்வி அடைகிறது. மாகாளி அந்த போராட்டத்தில் ஆரம்பித்து, காந்தி இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச காலத்திலேருந்து ஆரம்பித்து, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் ஒற்றுமையின்மை உருவாக்க, இல்லை இவர்கள் அவர்களுக்கு எதிராக அவர்கள் இவர்களுக்கு எதிரான ஒரு இதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க.
இப்போது வரை
பாகிஸ்தானுக்கு போக மாட்டேன், இந்தியா தான் என் நாடுன்னு இருந்த இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே தங்கினாங்க. அவர்களுக்கும் மரியாதை கிடைக்காத போக்கெல்லாம் கூட நடந்தது. ஆனாலும் அவர்கள் இந்தியர்களாக தான் இந்தியன்ற உணர்வோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்கொன்றும் சிங்கொன்றும் தவறு செய்கின்ற இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களே இப்படி தான் அவங்க தேசபக்தியை ஒவ்வொரு தடவையும் கேள்விக்குள்ளாக்குவதும் இங்கே நடக்குது. அது தவறான ஒரு விஷயம். பாகிஸ்தான் ஒரு நாடு, முஸ்லீம் மத அடிப்படையிலான நாடு, இஸ்லாத்து மத அடிப்படையில் இயங்குது. இந்தியா ஒரு மதச்சார்பின்மை நாடு, பல்வேறு மதங்களுடைய கூடி வாழ்கிற ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரு நாடு. இங்கேயும் இந்த மத அரசியலை புகுத்தி இந்தியாவை ஒரு இந்து நாடாக மற்ற சமூகத்திற்கு எதிராக பண்ணுகின்ற முயற்சிகளும் நடக்க தான் செய்யுது. ஆனால் அது வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டமோ இல்லை மற்ற விஷயங்களோ அதை அனுமதிப்பதில்லை. ஆனாலும் அவ்வப்போது நடக்குது. இப்போ நடந்த இந்த தாக்குதலில் இவர்கள் மனிதனாக இருக்கக்கூட தகுதி இல்லாத ஒரு ஜென்மங்கள். மதத்தை பற்றி தவறாக புரிந்து கொண்டு அல்லது மூளைச்சலவை செய்யப்பட்டு இந்தியாவை தாக்க வேண்டும், இந்தியாவில் பிரச்சனை உருவாக்கணும் என்பதை இஸ்லாமிய மதத்தோடு இணைச்சிக்கிட்டு தீவிரவாத செயலாக தீவிரவாதியாக மாறி அப்பாவி மக்களை, இந்திய மக்களை கொல்வதன் மூலியமாக எதை சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. போய் Modi ட்ட சொல்லு, அதுனா அந்த அப்பாவி அவன் டூரிஸ்ட்டு, அவங்க சுற்றி பார்க்க வந்தவங்க. அதில் ஒரு இளைஞன் கல்யாணம் ஆகி 16 நாள் ஆகுது, இந்திய கப்பற்படையில் வேலை செய்கிற ஒரு அதிகாரி சுட்டு கொல்லப்படுறான். ஒருத்தன் மனைவி கண்ணெதிரிலேயே அவன் வந்து முஸ்லீமா என்னன்னு பார்த்துட்டு சுடுறாங்க. இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் ஒரு மனித சாதாரணமாக மனிதனாக இருக்கிற யாரும் செய்ய மாட்டான். அவன் வந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு ஒரு என்ன சொல்கிறது, மிருகமாக மாற்றப்பட்ட ஒருவன் தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்வான். தன் நாட்டுக்காக செய்கிறேன்னு சொல்கிறவன் இன்னொரு நாட்டுடைய அப்பாவி மக்களை கொல்றது எப்படி சரியாக இருக்கும்? இவங்களை கொல்வதன் மூலிமா எதை சாதிக்க விரும்புகிறீர்கள்? இந்தியாவில் வந்து இந்து முஸ்லீம் மக்களிடையே பிளவு ஏற்படுத்துறதும்,
என்னுடைய துணை கேள்வியும் இதுதான். அதாவது வந்து இவர்களுக்கு புரிவதில்லையா? ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்களுக்கும் இந்து மக்களுக்குமான நிறைய முரண்பாடுகளை கட்டமைப்பதில் தான் நிறைய வந்து அரசியல் கட்சிகள் அரசியலே வந்து முன்னெடுக்குது. இந்த விஷயங்கள் மேலும் வந்து இந்த சிறுபான்மையினத்துக்கு தான் வந்து விளைவுகளை ஏற்படுத்துவது புரிஞ்சுக்கிறது இல்லையா?
அதை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை? அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் இந்தியர்கள். இந்தியாவில் இருக்க முஸ்லீம்களும் இந்தியர்கள். இந்தியாவுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும். பாகிஸ்தானை வந்து எப்போவுமே பதற்றமான பகுதியாக, பதற்றமான மாநிலமாக வச்சுக்கிட்டு இருக்கணும். பாகிஸ்தான் பிரச்சனையை உலக அரங்கில் ஒரு இஷ்யூவாகவே கொண்டு போய்கிட்டு இருக்கணும். அதுக்கு சில நாடுகள் ஹெல்ப் பண்ணணும். இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு எதிராக பண்ணுறது, அதில் வந்து மதத்தை பயன்படுத்துறது. இங்கே இருக்கிற Kashmir இல் இருக்கிற சில பேர் வந்து இவர்களுக்கு துணை போகணுன்னா நாம் எல்லாம் இஸ்லாமியர்கள், நமது நாடு பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு மக்களோட மக்களாக கலந்துட்டு இந்த வேலையும் பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த TRF 2019லேயே அதை ஒரு தீவிரவாத இயக்கமாக இந்தியா அறிவிச்சிடுச்சு. அதற்கு பிறகு அவருடைய செயல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா, இந்த அவர்கள் சொல்லுகின்ற அந்த ஆக்கிரமிப்பு Kashmir சொல்கின்ற இந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே உள்ளே புகுந்து மக்களோட மக்களாக கலந்துக்கிட்டு அதில் சில பேரை தயார் பண்ணி இந்த தீவிரவாத செயலில் ஈடுபடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இராணுவ வீரர்கள் மாதிரி அந்த உடையில் வந்து AK-47 54லாம் கொண்டு வந்து சுட்டது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இது இன்னொரு பக்கம் பார்த்தா உளவுத்துறையுடைய ஃபெயிலியர்னு சொல்லலாம். Kashmir போன்ற இதில் வந்து ரா இருக்கும், IB இருக்கும், அங்கே ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், இராணுவத்துடைய இன்டெலிஜென்ஸ் இருக்கும், பல விஷயம் பலரும் இருப்பாங்க.
எப்போதும் பரபரப்பான ஒரு மாநிலம்.
அப்போ இதெல்லாம் மீறி இவனுங்க ஒரு 4-5 பேர் இந்த மாதிரி வந்துருப்பாங்க. அதில் 3 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு வகையில் ஃபெயிலியரு அப்படின்ற சொல்லலாம். புல்வாமா தாக்குதல் மாதிரி தான் இதுவும் ஒரு வகையான ஃபெயிலியர் சொல்லலாம். இதை அரசியலாக்குவதற்கு யார் முயன்றாலும் அதை தடுக்க வேண்டிய எல்லா கடமையும் எல்லாருக்கும் உண்டு இந்தியாவில். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதை பாகிஸ்தானுக்கு எதிரான, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இது போன்ற தீவிரவாதிகளை தயார் செய்து இந்தியாவுக்குள்ள குழப்பத்தை பண்ணுறதுக்கான எதிரான விஷயமாக ஒருத்தர் கூட 140 கோடியில் ஒருத்தர் கூட அந்த சிந்தனையிலேருந்து விலகாமல் ஒற்றுமையாக இந்த விஷயத்தை பார்க்கணும், எதிர்க்கணும். இதில் வந்து இந்த கட்சி அந்த கட்சி, இந்த மதம் அந்த மதன்ற வேற்றுமையே வரக்கூடாது. இந்தியர்கள் இந்த தாக்குதலை நாங்கள் ஒன்றுபட்டு எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு ஒற்றுமை உணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தானி மக்களும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரானவர்கள் தான். அவங்க எல்லாருமே இதை வந்து ஆதரிக்கிறவர்கள் இல்லை. இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற அந்த அரசியல்வாதிகள், இது போன்ற மூளைச்சலவை செய்யப்பட்டவர்கள், மத தீவிரவாத சிந்தனையில் இருக்கிற இந்த மசூத் அகமது இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி 3 லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷ் அகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன், இது போன்ற அமைப்புகள், துணை அமைப்புகள், பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு.
அதோடைய துணை அமைப்புகள்
இப்போ நம்முடைய உளவு அமைப்பு வந்து என்ன தப்பு பண்ணுறான்னு கண்டுபிடிச்சி இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவன் உளவு அமைப்பு வந்து என்ன தயார் பண்ணி அவனை உள்ளே அனுப்பலான்ற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த ஐஎஸ்ஐ, அதே மாதிரி உலக அளவில் இருக்கிற ஐஎஸ்ஐஎஸ் இவர்களுடைய இது. இப்போ இதில் ஹமாஸ் ஆட்களும் சேர்ந்துருக்கிறதாக தகவல். அப்போது இந்த மாதிரி விஷயங்களை உலக நாடுகளே ஒன்றுபட்டு இதற்கு எதிராக செயல்படணும் அப்படின்றது தான் நம்முடைய எல்லாருடைய வேண்டுகோளும். 28 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பிரதமர் அவருடைய சவுதி பயணத்தை ஒத்தி வைத்து விட்டு, ஒத்தி வைக்கலை, பாதியில் ரிட்டர்ன் ஆயிருக்கார்.
பாதியில்
அஜித் தோவல் பாதுகாப்புத்துறை செயலர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், என்எஸ்ஏ உடைய அஜித் தோவல், Kashmir முதல்வர் நிர்மலா சீதாராமன் அமெரிக்கா போகிறவங்க பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்திருக்காங்க.
Kashmir உடைய முதல்வர் AmitShah வும் நேரடியாக வந்து ஸ்ரீநகர் போனார்.
AmitShah உடனே போயிட்டாராங்க. இந்த மாதிரி இந்தியா வந்து இந்த விவகாரத்தை மிக சீரியஸாக பார்க்குதுன்னு தான் சொல்லலாம். இன்னொரு பக்கம் இராணுவத்தில் ஆட்கள் ரெக்யூர்மெண்ட்டு கம்மியாக இருக்குதுன்னு நேற்று ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் வச்சார். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே 1.80 வரைக்கும் ஆட்கள் எடுக்கப்படாமல். இந்த மாதிரி விஷயங்கள் சீரியஸாக பார்க்கப்படணும். தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள்ன்றது இன்னும் கடுமையாக்கப்படணும். அந்த எல்லைப்புற மாநிலங்களில் இந்த மாதிரி அத்துமீறல்கள், மக்களிடையே ஊடுருவல் கண்டே பிடிக்க முடியாது. வியாபாரியாக இருப்பான், பழ வண்டிக்காரனாக இருப்பான், வேறு ஏதாவது இருப்பான், மக்களோட மக்களாக இருப்பான். மக்கள்கிட்ட இந்த போதனைகளை சொல்லி இந்தியாவுக்கு எதிராக திருப்புற வேலையை பண்ணுவான். இது எல்லாத்தையும் பண்ணுற தடுக்கிற வேலை தான் நமக்கு இருக்குது. அந்த பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது.
இன்னொன்று நம்ம அதில் பார்க்க வேண்டியது என்னென்னா வந்து அமெரிக்கானுடைய துணை அதிபர் வந்து வராரு, ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து வராரு. அதை ஒட்டி வந்து இந்த விஷயம் நடந்தது வந்து பார்க்க.
அரசியல் ரீதியாக 3 விவகாரங்கள் இந்த விவகாரத்தில் வந்து நான் பார்க்குறேன்.
ம்
ஒன்று, அமெரிக்க துணை அதிபர் இந்தியா வந்திருக்க நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ அமெரிக்கா, இது இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற நாடு, அமெரிக்க அதிபர் வரும்போதே இந்த மாதிரி தாக்குதல் நடந்ததுன்னா எப்படி அப்படின்ற ஒரு தோற்றம். இன்னொன்று, சவுதிக்கு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் போகும்பொழுது இந்திய அந்த இஸ்லாமிய நாடுகளுடைய உறவுகள் ஏற்கனவே நம்ம நல்ல உறவில் இருக்கோம். ஈரான் கூடலாம் வலுவான உறவோடு இருக்கும். அப்போ ஐக்கிய அரபு நாடுகள் மற்ற இது எல்லாருக்கூடயுமே நல்ல உறவு இருக்கும். அப்போ இந்த மாதிரி உறவுகளை சீர்குலைக்கிற அந்த ஏற்பாடு. மூணாவது, நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற முயற்சி. இந்து முஸ்லீம் பிரச்சனை இங்கே வந்து அதை பயன்படுத்தி சில பேர் பண்ணுவான்ல. இப்போ அங்கே எப்படி இருப்பானோ இங்கே கொஞ்சம் பேர் இருப்பான்ல.
அப்போ அவன் என்ன பண்ணுவான், இஸ்லாமியர்கள் இங்கேருந்து வெளியேறுங்கன்னுவான். இவன் பண்ணுற எல்லா சில்லறைத்தனத்துக்கும் இங்கே இருக்கிற இந்தியாவை தாய்நாடாக ஏற்றுக்கொண்ட இந்தியர்களில் வந்து இந்த இஸ்லாமியர்களை வந்து மத ரீதியாக வகைப்படுத்துகிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இது எல்லாத்துமே வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்க்குறேன். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பாதிப்பாக நான் இதை பார்க்குறேன். 3 விஷயங்களை நான் பார்க்குறேன். நீங்கள் இந்த Pahalgam தாக்குதல் வந்து இதுக்கு முன்னாடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 சீக்கியர்கள் மீது தாக்குதல், 2001 இது இந்த அமர்நாத் யாத்திரைகள் மேலே தாக்குதல், 2001 இன்னொரு தடவையும் தாக்குதல் இருந்தது, கொல்லப்படுறது, அப்பாவி பக்தர்கள் கொல்லப்படுறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் அமர்நாத் யாத்திரை தொடங்கி லட்சக்கணக்கான பேர் Pahalgam இங்கெல்லாம் வருவாங்களாம்.
கூட
அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இப்போ என்ன ஆயிடுச்சு, அதையும் கெடுக்கிற வேலை. இப்போ Kashmir உக்கெல்லாம் வருமானம், பிரதான வருமானமே டூரிசம், ஆப்பிள், ரோஜா மலர்கள், இந்த மாதிரி இதில் தான் அவங்களுக்கு இதுவே. அந்த பூமியே இவ்வளோ நாளாக ரத்த காடான பூமியாக வச்சு ஒன்றும் இல்லாமல் போகிற கண்டிஷன், வறுமையிலையும் இதுலேயும் வாடிக்கிட்டு இருக்கிற நிலமை. இப்போ தான் கொஞ்சம் நிலைமை சீராகும் போது மறுபடியும் இந்த வேலையை பண்ணுறாங்க. அப்போ Kashmir இல் எந்த வகையிலையாவது ஒரு ஊடுருவு பண்ணுறது, போதை மருந்து கடத்துதல், ஆயுதம் கடத்துதல், இது எல்லாமே தடுக்கிற வேலை நமக்கு இருக்குது. கோடிக்கணக்கான, ஆயிரக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடிக்கு போதை மருந்துகள் உள்ளே வருது.
Kashmir
Kashmir வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக உள்ளே கொண்டு வருது. இல்லாட்டி கராச்சியிலேருந்து கடல் மார்க்கமாக சூரத்துக்கு கொண்டு வர்றது, இந்த வேலைகள்லாம் நடக்குது. இவையெல்லாம் பணமாக மாற்றப்பட்டு, ஆயுதங்களாக மாற்றப்பட்டு தீவிரவாதத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, செயல்படுறதுக்கு உதவுது. அப்போ இதெல்லாம் தடுக்கிற கடமை தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அது இரு நாட்டுக்கும் இருக்கு.
ஆனாலும் நடந்து
இதை தடுக்கிற கடமை இரு நாட்டுக்கும் இருக்கு.
இருக்குது. அவங்களும் கிடையாது, அவங்க அதை பற்றி கவலையப்படுறதில்ல. நான் அதனால தான் வர்றேன், ஒவ்வொன்றா வர்றேன். இதை தடுக்கணும், பண்ணலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பர்மா, அந்த நாடு, சைனாவில் மற்ற இடங்கள்லேருந்து ஆயுதங்கள் வருது. இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் தொல்லை கொடுக்குறது, மணிப்பூரில் பிரச்சனைனா அங்கே இருக்கிற 2 குழுக்கள் துப்பாக்கி சண்டை, அந்த துப்பாக்கிலாம் பார்த்தீங்கன்னா சீன ஆயுதங்களாக இருக்குது. இதில் இந்த சைடில் பர்மா அந்த சைட்லேருந்து வருது உள்ளக போதை மருந்து கடத்தல். அதனால் இந்தியாவுக்கு 2 சைட்லேருந்துமே இந்த தொல்லைகள் இருக்குது. பங்களாதேஷ் வழியாக ஊடுருவல் இதெல்லாம். அப்போ இது எல்லாமே நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிற பகுதிகள்.
இருக்கு.
அப்போ இங்கே வந்து ஆய்வும் சோதனைகளும், அவன் நாளைக்கு யோசிக்கிறான்னா நம்ம நாளைக்கு யோசிக்கணும்.
பாதுகாப்பும்
இந்த மாதிரி விஷயங்களும் நமக்கு சிக்கல் இருக்குது. இப்போது இந்த தாக்குதலுடைய அடிப்படை பார்த்திங்கன்னா, இவன் வந்து இந்த டிஆர்எஃப் வந்து லஷ்கர் ஏ தொய்பாவோட தொடர்பில் இருக்கான்.
துணை.
அது ஐஎஸ்ஐஎஸ் கூட தொடர்பில் இருக்குது. இப்போ எப்படி வருது பாருங்கள். தமிழ்நாட்டிலேயே இப்போ தென் மாநிலங்களில் ஐஎஸ்ஐஎஸ்க்கு இளைஞர்களை இழுக்கின்ற வேலைகள்லாம் நடக்குது. அப்பப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இணையதளம் மூலியமாக ஆள் சேர்க்கிற வேலை இதெல்லாம். இது ஒரு பார்ட்டு. அப்போ இந்த முயற்சிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, தடுக்கப்பட வேண்டிய வேலைகளும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம இந்திய மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் நம்மளுடைய வேண்டுகோள் என்னென்னா, தீவிரவாதத்தில் எந்த வகையில் வந்தாலும் அதை நம்ம அனுமதிக்கக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த டிஆர்எஃப் வந்து ஆர்கனைசேஷன் இந்த தாக்குதல் இதுக்கு முன்னோடியாக கடந்த பிப்ரவரியில் ஜெய்ஷே முகமது, அது யாருன்னா மசூத் அசார்து, அது அந்த வரலாறு நான் கொஞ்சம் பின்னாடி வர்றேன்.
ம். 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 ம்.
இந்த ஜெய்ஷே முகமது வந்து ஒரு மாநாடு போடுறாங்க. எங்கே அந்த இது பாகிஸ்தானில் இதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது அங்கே. அதில் வந்து ஹமாஸ் அமைப்புடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஹலீத், டாக்டர் ஹலீத் கலந்துக்கிறார். அப்போது இவர்கள் எந்த அளவுக்கு இந்த இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. ஹமாஸ் அமைப்பு தான் இஸ்ரேலுக்கு எதிரான இது தாக்குதல் இந்த மாதிரிலாம் நடத்துனது.
ம்.
அங்கே அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பாகிஸ்தானில் இருக்க தீவிரவாத அமைப்போடு இவர்கள் இணைந்து இதை ஆதரித்தால் அவர்களை நம்ம எப்படி பார்ப்போம்?
ம். ஏற்கனவே எங்க ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுக்குற ஒரு வழக்கம் இருக்கு.
இஸ்ரேலை நம்ம ஆதரிக்க முடியாது.
ம். இல்லை, நம்ம ஆதரிக்கல, இந்து ஆதரிக்கக்கூடிய இல்லை இந்த மத கலவரங்களை செய்யக்கூடிய அரசியல் அமைப்புகள் நேரடியாகவே வந்து இஸ்ரேல் ம்.
ஆனாலும் ஆமாம், இந்துத்துவ அமைப்புகள் இஸ்ரேலை ஆதரிக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலை வந்து நம்ம ஆதரிக்க முடியாது.
ம்.
ஆனாலும் ஹமாஸ் போன்ற அமைப்புகள் இந்த மாதிரி தீவிரவாத செயல்களோட ஈடுபடுறதோட துணை போனால் நம்ம எப்படி பார்க்க முடியும்?
ஈடுபடும் போது ம். ம்.
அவர்களையும் தீவிரவாதிகளாக தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இது ஒன்று. இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ரெண்டு விஷயம் சொன்னேன்ல. ஒன்று அமெரிக்க அதிபர் இங்கே வர நேரம், இன்னொன்று இவர் சவுதி போகிற நேரம்.
வருகை இங்கேருந்து சவுதிக்கு போகிற அந்த ஒரு சுற்றுப்பயணம்.
மூணாவது முக்கியமான விஷயம், இதை சர்வதேச பிரச்சனையாகவே வச்சுக்கிட்டு இருக்கணுன்றதில் பாகிஸ்தான் ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க Kashmir இஷ்யூ.
ம்.
அதனால் அதுக்கு சில நாடுகள் துணை போவாங்க. சைனாலாம் துணை போயிருக்கு, இப்போ கொஞ்சம் உணர்ந்துட்டாங்க. என்ன பிரச்சனைனா, மசூத் அசார் வந்து ஏற்கனவே ஒரு குற்ற வழக்கில் மாட்டி ஜெயிலில் இருக்கிறான் பீகாரில்.
ம்.
99ல் காட்மண்ட்லேருந்து போன விமானத்தை கடத்துகிறாங்க, இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை.
இவர் வெளியே விடக்கூடிய
கந்தஹாரில் அது போய் இறங்குது. ஒரு 287 பயணிகளை பணைய கைதிகளாக வச்சுக்கிட்டு 3 தீவிரவாதிகளை விடுவிக்க சொல்கிறாங்க.
ம்.
வேறு வழியில் இந்தியா அந்த நேரத்தில் விடுவிக்குது, வாஜ்பாய் கவர்மெண்ட்டு. அந்த விடுவிச்சதில் முக்கியமான ஒரு நபர் மசூத் அசார்.
சார்.
அது எவ்வளோ பெரிய தவறுன்னு அப்புறம் நமக்கு தான் பெரிய தவறு அது. அவன் போய் போன உடனே பாகிஸ்தானில் ஒரு பெரிய மாநாடு கூட்டுறான். ஒரு 20,000 பேர் வரைக்கும் இது பண்ணுறாங்க, பேசுகிறான். அப்போ தான் இந்த அமைப்பை உருவாக்குறான். அந்த ஜெய்ஷே முகமது அமைப்பை உருவாக்குறான். இன்னும் 2-3 அமைப்புகளை உருவாக்குறான். பல அமைப்புகளில் இருக்கிறான், சர்வதேச அமைப்புகளில் அவன் மெம்பராக இருக்கிறான். தொடர்ச்சியாக இது பண்ணி பார்லிமெண்ட் அட்டாக்லாம் அவனுடைய ஏற்பாடு தான்.
ம். ம்.
2001 பார்லிமெண்ட் Attack இந்த இதெல்லாம் புல்வாமா தாக்குதல் பின்னாடியும் அவன் தான் இருக்கிறான்னாங்க.
ம். ம்.
அவனை வந்து சர்வதேச தீவிரவாதியை அறிவிக்கணும், அவனை இது பண்ணணும், கைது பண்ணணும்னு சொன்னப்போ பாகிஸ்தான் அவனை பாதுகாத்தது.
ம்.
இல்லை நாங்கள் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு தீவிரவாத செயல்களுக்கு துணை போனாங்க. அப்போ இந்த விஷயத்தை பெருசாக கொண்டு போகும்போது நீங்கள் இப்போ இங்கெல்லாம் raid, ED raid, PML act கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல.
ம். ம். ம்.
அந்த பிஎம்எல் ஆக்டு ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, அது சர்வதேச சட்டம்.
ம்.
அதனால தான் அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தீவிரமாக பார்க்குது. நீங்கள் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணிவிட்டு இந்த ஆக்ட் வந்து எங்களுக்கு எதிராக இருக்குது, எங்களை பழி வாங்குறான்னு சொல்கிறதெல்லாம் அந்த பிஎம்எல் ஆக்ட் வந்து ரொம்ப கடுமையாக பார்க்கறதுக்கு காரணம் இதுதான்.
பிஎம்எல் ஆக்ட் ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இது மாதிரி இப்போ வந்து அடித்தானுங்கல்ல, இப்போ இவங்களுக்கு என்ன தேவை? ஆயுதம், பணம் செயல்படுறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு. இந்த பணம் எங்கேருந்து கிடைக்கும்? அரசு கொடுக்கும், பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு கொடுப்பான். இது இல்லாமல் போதை மருந்துகளை இந்தியாவுக்குள்ளே கடத்தி விற்கிறதுக்கு இவங்களே உதவி செய்வாங்க. அப்போ எல்லை வழியாக ட்ரோன் வழியாலாம் கடத்துகிறாங்க. அப்போ அந்த மாதிரி கடத்தி வரப்பட்ட அந்த ஆயுத அந்த இதை வந்து இங்கே இருக்கிற நல்லவர்கள் வாங்கி இது பண்ணிட்டு அதன் மூலிமா பணம் அவர்களுக்கு பணம் கொடுக்கப்படுது. அந்த பணம் பரிவர்த்தனை ஹவாலாவாக மற்ற இதுவாக அவங்களுக்கு போகுது, சேருது. அது மூலிமா ஆயுதங்கள் வாங்கப்படுது. அந்த ஆயுதங்கள் நமக்கு எதிராகவே தீவிரவாத செயலுக்கு பயன்படுத்தப்படுது. இதை தெரிந்தே அனுமதிக்கிற நாடுகளை FATFன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. இது இந்த பிஎம்எல் ஆக்டு, இது போன்ற சட்டவிரோத பணப்பரிமாற்ற இதில் தடுக்க தான் அந்த பிஎம்எல் ஆக்டு இங்கே உலக நாடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரில் இருக்கும். இந்த நான் சொன்ன FATF அது உலக நாடுகள் முழுவதுமே இருக்குது. இந்த மாதிரி தீவிரவாத செயல்களுக்கு ஆதரிக்கிற நாடுகளை கிரே லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட்டுன்னு ரெண்டு வகை இருக்குது. கிரே லிஸ்ட்டுன்றது ஃபஸ்ட்டு முதல் கட்ட ஒரு தடை.
தடை.
அதில் வந்து அவங்க உலக வங்கியோட இது IMF கூடயோ எந்த வித கடனும் வாங்க முடியாது.
தொடர்பும்
வேறு யாரும் இவங்களோட அண்ணன் தண்ணி புழங்க மாட்டாங்க, சுத்தமாக ஒதுக்கி வைக்கிற மாதிரி. அப்படி பண்ணும் பொழுது அவர்கள் இந்த இதை உணர்ந்து நாங்கள் இல்லைங்க நாங்கள் சரி பண்ணிக்கிறோன்னு வந்தால் ஒரு 27 வகையான நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள், நடவடிக்கைகள் இருக்குது. தீவிரவாத செயல்களை கட்டுப்படுத்துறது, தீவிரவாதிகளுக்கு பண உதவி தராமல் இருக்கிறது, தீவிரவாதிகளை கண்காணித்து பிடிப்பது, நாட்டுக்குள்ளே இந்த பிஎம்எல் ஆக்ட் மற்ற விஷயங்களை சரி பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு 27 வகையான கண்டிஷன்ஸ் அதெல்லாம் கடைபிடிச்சி நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா மறுபடியும் அந்த பட்டியலிருந்து உங்களை நீக்குவாங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி 3-4 தடவை கிரே லிஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. மசூத் அசார் மேட்டரில் நாம் தொடர்ச்சியாக உலக நாடுகள் மத்தியில் யூஎன் கவுன்சிலு பல இதில் வந்து இவனை தீவிரவாதியாக அறிவிக்கணும், இவனை கைது பண்ணணுன்றப்போ சைனா வந்து அதுக்கு எதிராக பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தது.
ஆதரவு.
சைனாவே பாதித்தது மசூத் அசாருடைய இது, ப்ளஸ்ஸு யூஎன்னை பாதித்தது, இது இங்கிலாண்டெல்லாம் பாதித்தது. அப்படின்றப்போ அவங்க எல்லாம் அதுக்கப்புறம் அவனை சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கிறதுல முனைப்பாக இருந்தாங்க, அறிவித்தாங்க. அதற்கு பிறகு அவனையும் இன்ன வரைக்கும் அவன் உடம்பு சரியில்லை, இதய நோய் அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு சிறையில் தான் வச்சுருக்கிறோன்ற மாதிரி பண்ணுறாங்க. சிறையிலேருந்து விடுதலையானதாக தகவல் நினைக்கிறேன் சமீபத்தில். அப்போது அந்த மசூத் அசார் போன்றவர்கள் எவ்வளோ தீவிரவாதம், எவ்வளோ ஆபத்தானவர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். தாக்குதல் உலக நாடுகளில் பண்ணுறது. இந்த இதில் வந்து 2019 18லேயோ கிரே லிஸ்ட்டில் கொண்டு வராங்க பாகிஸ்தான். அதுக்கப்புறம் அவனுடைய பொருளாதாரம் சுத்தமாக அடிப்படுது.
அப்போ ஒன்றும் இல்லாமல் போய் நான் அதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அப்புறம் இந்தியா போன்ற நாடுகளே இப்போ சரியாக இருக்காங்க, கொஞ்சம் பண்ணுறாங்கன்றது 2022 கிரே லிஸ்ட்லேருந்து தூக்குறாங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுக்குது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டான்.
ம்.
இந்தியா இன்றைக்கி வல்லரசு நாடுகளை இணைகிற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. இவங்க இந்த மாதிரியே தீவிரவாத செயல், தீவிரவாதம் இப்படியே இது எதிர்ப்பு மனநிலை, இதில் ஏன் நட்போடு இருக்கிறதுல என்ன பிரச்சனை வருது? என்ன பிரச்சனை? 1000 நன்மைகள். நம்ம பஸ் வசதி தொடங்கி வச்சாங்க. வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு பேருந்து வசதி இருந்தது.
ம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும். ம்.
அப்போ அதெல்லாம் யார் கெடுத்துக்கிறது? இந்தியாவும் பாகிஸ்தானும் அதை எவ்வளோ அந்த பகுதியே, Kashmir ஐ ஒட்டி அந்த பகுதியே அவ்வளோ விவசாய நிலங்கள், அவ்வளோ ஒரு செழிப்பான இது. ரெண்டு நாடும் ஒற்றுமையாக இருந்தால் அவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம். ஒரு பெரிய மற்ற நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். சைனா போன்ற நாடுகள் அஞ்சும் பிஸ்னஸ் ரீதியாகவும் பெரிய அளவில் கொண்டு போகலாம், விளையாட்டு ரீதியாகவும் கொண்டு போகலாம்.
ம்.
இயற்கையாகவே எல்லோரும் சகோதரர்கள், அதுவும் கொண்டு போகும். ஆனால் இது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முதல்ல அமெரிக்கா அந்த போன்ற நாடுகள் தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது. நாடுகளிடையே பகையை மூட்டுறது, ஆயுதம் விற்கிறதுக்காக. இன்னை வரைக்கும் அது தீவிரவாதிகளுடைய புகலிடமாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனுக்கு எதிராக உருவாக்கப்பட்டவன் தான் பின்லேடன்.
ம்.
ஆப்கானிஸ்தானில் சோவியத் யூனியன் வந்து ஆப்கானிஸ்தானில் ஒரு அரசை ஆதரிக்குது. அங்கே ஒரு சோசியலிஸ்ட் கவர்மெண்ட் வருது. அந்த கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்டவன் பின்லேடன். அவனுக்கு அளிக்கப்பட்ட ஆயுதங்கள் தான் அந்த டேரா டோரா கொகைன்னு சொன்னாங்க. அந்த கொகையிலெல்லாம் இருந்தது.
ம்.
அவன் லாஸ்ட்டில் அமெரிக்காவுக்கு எதிராகவே திரும்பினான். தன்னுடைய ஆயுதம் தனக்கு எதிராகவே திரும்பிச்சு. கத்தி யார் கை வேணா இருக்கும்ல, உங்கள் கையாக இருக்க தான் நான் கொண்டு வந்தேன், ஆனால் என் கையாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு தான் பின்லேடனுக்கு எதிரான முயற்சியெல்லாம் எடுத்து அதுக்கு இழப்பு, எவ்வளோ இழப்பு அமெரிக்காவுக்கு. லாஸ்ட்டில் பின்லேடனை ஊர் தெரியாமல் அழிச்சாங்க. அந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலுக்கு தீவிரவாதிகளுக்கு யார் உதவி பண்ணாலும் அவர்களுக்கு கடைசியில் கிடைக்கிறது அழிவும் சேதமும் தான். அது இந்தியாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். அப்போது இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கனடாவில் காலிஸ்தான் தீவிரவாதிகளை அங்கே அந்த ஒருத்தர் இருந்தார் இதுக்கு முன்னாடி, ட்ரூடோ, அவர் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தார்.
ஜஸ்டின் ட்ரூடோ.
அவங்களுக்கு நல்லா சோறு போட்டு அங்கே வளர்த்துக்கிட்டு காலிஸ்தான் இயக்கமும் விடுதலை புலி இயக்கமும் அங்கே செயல்பட்டுட்டு இருந்தது. காலிஸ்தான் தீவிரவாதி உள்ளுக்குள்ளே நாட்டுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு லாஸ்ட்டில் அவன் வந்து ஒரு நாள் அந்த தீவிரவாதி தலைவன் அழிக்கப்பட்டான். உடனே நாட்டுக்குள்ளே வந்து எப்படி பண்ணலான்னு, அதான் இந்தியா, அதான் ரா. அப்போ அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக அந்த வேலையை பண்ணாங்க. அப்போ ஒரு நாடு நீங்கள் இன்னொரு நாடோட நட்புறவாக இருக்கணும், அது கூட தேவையில்லை. ஒரு நாடு இன்னொரு நாட்டில் தீமை விளைவிக்கிறோம் நம்ம நாட்டில் இருந்தால் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. ஹசீனாக்கே துரத்தப்பட்டு அரசியல் தஞ்சம், அதையே நம்ம வந்து ஏற்றுக்கல இது வந்து.
ம்.
ஆனால் நமக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ வந்திருக்க அந்த கவர்மெண்ட் வந்து சைனாவோட ரொம்ப லிங்கில் இருக்கிறவன். நமக்கு அண்டை நாடு வந்து பங்களாதேஷ் உறவாக இருந்தால் தான் நமக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக சரி ஒரு பிடிமானமாக இருக்கட்டுமே தான் ஹசீனாக்கெல்லாம் அந்த அரசியல் புகலிடம்லாம். நாளைக்கு ஏதாவது கவர்மெண்ட் மாறுதுங்கிறதுனா நடக்கும். இந்த புகலிடம் கொடுக்குற இந்த ஹசீனா இல்லாத வேலை காமிச்சனால தான் அந்த ஆட்சியை கவிழ்ந்தது.
பெரிய மன்னர் ஆட்சி மாதிரி நடத்துனது பல இதுன்னு. அப்போ இந்த மாதிரி சர்வதேச பிரச்சனையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள்லாம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் சந்திக்கிறோம், ஒவ்வொரு 5 ஆண்டுகள் ஒரு மாதிரி. இதில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. மீண்டும் இந்த விவகாரத்தை சர்வதேச அளவில் கொண்டு போய் பாகிஸ்தானை கிரே லிஸ்ட்டில் கொண்டு வரது தான் இந்தியா பாகிஸ்தான் கொடுக்குற தண்டனையாக இருக்கும். அப்படி கிரே லிஸ்ட்டில் கொண்டு வந்து மறுபடியும் பொருளாதாரம் நசிஞ்சு வழிக்கு வந்தால் தான் இவங்களுக்கு புத்தி வரும். அது வரைக்கும் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப யோகியருங்க மாதிரி இரங்கல்லாம் தெரிவிக்கிற வேலைலாம் நடக்குது. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை. அப்போ இதை வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் இதை பயன்படுத்தி இந்தியாவுக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்துறது, இந்து முஸ்லீம் இது பண்ணுறதையும் அரசு தடுக்கணும், கரெக்டாக அதை புரிய வைக்கணும், கரெக்டாக கொண்டு போகணுன்றது தான் நம்ம அதில் பேச வேண்டியது.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.